இப்ப என்ன பண்ணிட்டு இருக்க?
சித்திரம் எழுதி வியாபாரம் பண்ணிட்டு இருக்கேன்.
அதுல ஏதாவது Palan இருக்கா?
இப்போ அவ்வளவா இல்ல. ஆனா என்னைக்காவது ஒரு நாள் இந்த தொழில் என்ன ஒரு பெரிய நிலைமைக்கு உயர்த்திருங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
நீங்க உங்க படங்களை கூட பார்க்கலாம்.
ஆய
சங்கர், இது இருக்கிற படங்களை தான் நீதான் எழுதுனியா?
ஆமா ஆமா,
இந்த படத்தை என்னடா இது? தமிழர் பண்பாடு, தமிழர் நாகரிகத்தை உலகமெல்லாம் பரப்புறதா என்னோட லட்சியம்னு ஓயாம கத்துக்கிட்டு இருப்பியே.
இறப்பா இறப்பா, இரு இரு சுந்தரம். என்னுடைய லட்சியத்துக்கு தகுந்தாப்புல நான் படங்களை எழுதிக்கிட்டு போய் கடைக்காரங்கிட்ட கொடுத்தா அவன் என்ன சொல்றான் தெரியுமா? யாரா நீ ஒரு பத்தாம் பசலி, இந்த மாதிரி படத்தை எல்லாம் இப்ப எமையா வாங்குவான்? கூடுமான வரை பெண்கள் உடற்கிட்டு தெரிகிற மாதிரி செக்ஸி பிக்சர்ஸ், அதாவது கவர்ச்சி படங்கள் வரைஞ்சுக்கிட்டு வாங்க, அதுக்கு தான் இப்போ மார்க்கெட்னு சொல்றான்.
இருந்தாலும் இதை ரொம்ப ஆபாசமா எழுதி தொலைச்சிருக்கேன்.
எவ்வளவு டேய், ஏன் படத்தையே ஆபாசம்னு சொல்றியே சுந்தரம். தற்காலத்துல சில பெண்கள் ட்ரெஸ் பண்ணிட்டு வரது கவனிச்சிருக்கியா? முழங்கால் வரைக்கும் தெரிகிற அரப்பாவாடை, அங்கத்தின் அளவை எடுத்து காட்டும் வெங்காயச்சரகிற விக்க, ஆனா பெண்ணான்னு கண்டுபிடிக்க முடியாத முடியலங்காரம். கொடுமைடாப்பா கொடுமை. சுந்தரம், இந்த மாதிரி ஆடை பிறப்பு செஞ்சுட்டு வர்ற பெண்ணை பார்க்கும்போது நானே கற்பனை பண்ணி பார்க்கறது உண்டு. ஆஹா, இதே பெண்ணு தளர தளர பட்டு பாவாடை கட்டி முழங்கை வரைக்கும் ரவிக்கைய போட்டு இடுப்புல பரல்ற நீண்ட ஜட பின்னி தலை நிறைய பூவும் நெத்து நிறைய குங்குமம் வச்சுட்டு வந்தா எவ்வளவு லட்சணமா இருக்கும்.
ரொம்ப நல்லா இருக்கு.
நல்லா தான் இருக்கும். என்ன செய்யறது, ஆள் எதிர இருந்தாலும் அலங்காரத்தை நினைச்சு பார்த்து தானடா ஆனந்தப்பட வேண்டியிருக்கு.
Mariyathu Nenjam மாற்றியவர் யாரோ, காரிகையின் உள்ளம் காண வருவாரோ.
இது ஒரு பால்மார்ட்ஸ் தயாரிப்பு.
Mariyathu Nenjam மாற்றியவர் யாரோ, காரிகையின் உள்ளம் காண வருவாரோ. Mariyathu Nenjam மாற்றியவர் யாரோ. நேற்று பார்த்த முகம், நேற்று பார்த்த விழி, நேற்று கேட்ட மொழியாவும் காற்றில் ஆடி வரும் ஆற்று வெள்ளமென மாற்றி மாற்றி அலை மோதும். நேற்று பார்த்த முகம், நேற்று பார்த்த விழி, நேற்று கேட்ட மொழியாவும் காற்றில் ஆடி வரும் ஆற்று வெள்ளமென மாற்றி மாற்றி அலை மோதும். அம்மம்மா அம்மா, இன்னும் பார்த்தால் இனியும் கேட்டால் என்ன சுகமோ? Mariyathu Nenjam மாற்றியவர் யாரோ? காரிகையின் உள்ளம் காண வருவாரோ? Mariyathu Nenjam மாற்றியவர் யாரோ? ஆடை தந்த தமிழ் வாடை தந்த மனமேடை வந்தவனை கண்டு ஆசை முந்தி வர நாணம் பிந்தி வர பேசி பார்க்கும் நினைவுண்டு. ஆடை தந்த தமிழ் வாடை தந்த மனமேடை வந்தவனை கண்டு ஆசை முந்தி வர நாணம் பிந்தி வர பேசி பார்க்கும் நினைவுண்டு. அம்மம்மா அம்மா, இந்த நேரம் அந்த நெஞ்சில் என்ன நினைவோ? Mariyathu Nenjam மாற்றியவர் யாரோ? காவியத்தை மன ஓவியத்தில் அவன் தூவி வைத்த விதம் என்ன? கண்ணில் பார்த்த படம் நெஞ்சில் நிற்கும் விதம் கடவுள் தந்த கலையான. காவியத்தை மன ஓவியத்தில் அவன் தூவி வைத்த விதம் என்ன? கண்ணில் பார்த்த படம் நெஞ்சில் நிற்கும் விதம் கடவுள் தந்த கலையான. அம்மம்மா அம்மா, வண்ண கலையை கண்ணி அடைய என்ன விலையோ?
இது ஒரு Palan ஆர்ட்ஸ் தயாரிப்பு.
Mariyathu Nenjam மாற்றியவர் யாரோ? காரிகையின் உள்ளம் காண வருவாரோ? Mariyathu Nenjam மாற்றியவர் யாரோ?